உலகில் அதிக மக்கள் விரும்பி செல்லக்கூடிய செரி பூக்களுக்கு புகழ்பெற்ற ஒரு தீவு நாடுதான் ஜப்பான். உலகின் முதல் அதிவேக ரயில் சேவை, ரோபோட் தயாரிப்பு மற்றும் அதிநவீன கழிப்பறை வசதிகள் போன்றவற்றை கொண்ட ஜப்பான் பூமியில் அதிக நிலநடுக்கங்கள் ஏற்படும் இடங்களில் ஒன்றாக அறியப்படுகின்றது. பனிரெண்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழுற ஜப்பான் நாட்டில் ஷின்டோயிசம் மற்றும் புத்திசம் மதத்தை பின்பற்றுபவர்கள் தான் அதிகமா இருக்காங்க. ஜாப்பனீஸ் என்கின்ற ஆட்சி மொழியையும் டோக்கியோ என்கின்ற தலைநகரத்தையும் மற்றும் ஜாப்பனீஸ் யென் என்கின்ற பணத்தையும் கொண்ட நாடு ஜப்பான். ஜப்பானில் டோக்கியோ நகரத்துக்கு அடுத்தபடியாக கியோட்டோ, ஒசாகா மற்றும் ஃபியூஜி ஆகிய நகரங்கள் அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தந்த நகரங்களாக புகழ்பெற்றிருக்கு. சுமோ ரெஸ்லிங் என்கின்ற மல்யுத்த விளையாட்டு இந்நாட்டின் தேசிய விளையாட்டாகும். கரி ரைஸ் என்கின்ற உணவு ஜப்பான் நாட்டு மக்கள் விரும்பி உண்ணும் உணவாக அறியப்படுகின்றது. சதுரங்க வடிவ தர்பூசணி பழ உற்பத்திக்கு ஜப்பான் மிகவும் பிரபலம். எரிமலை மண்ணில் வளர்க்கப்படும் ஜும்போ டைகான் என்கின்ற உலகின் மிகப்பெரிய முள்ளங்கி வகை ஜப்பான் நாட்டை சேர்ந்தது. ஜப்பான் நாட்டின் விவசாயத்தில் அரிசி உற்பத்தி மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். எழுபது சதவீதம் மலைகள் மற்றும் காடுகளை கொண்ட நாடு ஜப்பான். மவுண்ட் ஃபியூஜி என்கின்ற அழகிய எரிமலையை கொண்ட நாடு ஜப்பான். பொது இடங்களில் குறைவான குப்பை தொட்டிகளும் மற்றும் தூய்மையான சாலைகளையும் கொண்ட நாடு ஜப்பான். உலகிலேயே முன்னூறுக்கும் அதிகமான கிட்கேட் சாக்லேட் வகைகளை கொண்ட ஒரே நாடு ஜப்பான். ஆறாயிரத்தி எட்நூறு தீவுகளை கொண்ட அழகிய தீவு நாடும் ஜப்பான் தான். வருடத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு நிலநடுக்கங்களை சந்திக்கும் உலகின் ஒரே நாடும் ஜப்பான் தான்.